நண்பர்களே வணக்கம், நான் பிரபாகரன். ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணக்கூடிய நண்பர்களே, உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி மட்டுமே ட்ரேடிங் பண்ணுங்கள். கை நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள், பை நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள், பேங்க் அக்கௌண்ட் நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள். சந்தோஷமாக இருங்க. இதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, Free Advice கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி போங்க அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்ட்டில், இந்த சீரீஸில் இது நம்மளுடைய முதல் வீடியோ. ஸோ ஆக்சுவலாக நான் வந்து உங்களுக்கு ஒரு Free Advice கொடுக்க போகிறேன். ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், இது Free Advice. கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி போங்க. சரி, ஓகே, நேரடியாக நம்ம வீடியோவிற்குள் நுழைந்து விடுவோம். நான் உங்களுக்கு ரெண்டு கான்செப்டாக பிரித்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு கான்செப்ட் வந்து என்னென்னா ப்ராஃபிட், ரெண்டாவது கான்செப்ட் வந்து ஸ்ட்ராட்டஜி. சரி, இப்போ ஆக்சுவலாக நம்ம ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணுறோம். அது ஒரு சில நண்பர்களுக்கு தெரியும். ஸோ வீக்லி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எல்லா வீடியோஸும் எடுத்து செக் பண்ணி பாருங்கள் நான் சொல்கிற டேட்டாவை. வீக்லி வைஸ் நம்ம நிறைய ப்ராஃபிட் நம்ம புக் பண்ணியிருக்கிறோம். ஸோ 33%, 24%, 27%, 28%, அப்புறம் 17%, 18%, 10%. ஆக்சுவலாக நம்ம லாஸ்ட் வீக் வந்து 10% ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தோம். அடுத்தது 3%. ஸோ இந்த மாதிரி வீக்லி வைஸ் பார்க்கும்போது பலதரப்பட்ட ப்ராஃபிட்டு நம்ம புக் பண்ணியிருக்கிறோம். அதே போல் மந்த்லி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா 100%, 78%, 24%, 53%, இந்த மாதிரி பலதரப்பட்ட ப்ராஃபிட்டை நம்ம புக் பண்ணியிருக்கிறோம். ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா 19% இந்த மாதிரி ப்ராஃபிட்டும் புக் பண்ணியிருக்கிறோம், லாஸும் புக் பண்ணிக்கிறோம். சரி, ஓகே. இப்போ இதை ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, வரேன், அடுத்து நான் வரேன், சரிங்களா? சரி, இந்த ப்ராஃபிட் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட்டு. இப்போ இதை தூக்கி நான் ஒரு ஓரமாக வைக்கிறேன், அப்புறமா நம்ம எடுத்துப்போம். சரி, அடுத்த இரண்டாவது கான்செப்ட் வந்து ஸ்ட்ராட்டஜி. அதாவது இப்போ நான் சொன்ன ப்ராஃபிட் எல்லாமே ஒன் ஸ்ட்ராட்டஜி ட்ரேடிங் அப்படிங்கிற ஒரே ஒரு கான்செப்டை பேஸ் பண்ணி நான் புக் பண்ண ப்ராஃபிட்ஸ் ஆக்சுவலாக. அதாவது ஒன் ஸ்ட்ராட்டஜி ட்ரேடிங் அப்படின்னா என்னென்னா, ஒரே ஒரு சிம்பிளான ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி மட்டுமே ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணுவேன். ஸோ அதை பேஸ் பண்ணி புக் பண்ண ப்ராஃபிட் தான் இது எல்லாமே. சரி, இப்போ இந்த ஒன் ஸ்ட்ராட்டஜி ட்ரேடிங் அப்படிங்கிறது ஒரு கேண்டில் ஸ்டிக்ஸ் பேஸ்டு ஸ்ட்ராட்டஜி. 4 கேண்டிலை பேஸ் பண்ணின ஸ்ட்ராட்டஜி. ஃபஸ்ட்டு கேண்டில் இப்படி இருக்கணும், ரெண்டாவது கேண்டில் இப்படி இருக்கணும், மூணாவது கேண்டில் இப்படி இருக்கணும், நாலாவது கேண்டில் இப்படி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சுனாவே அந்த ஸ்ட்ராட்டஜி கம்ப்ளீட்டட்னு அர்த்தம், அந்த கான்செப்ட்டு கம்ப்ளீட்டட்னு அர்த்தம். ஸோ நம்ம எல்லா ட்ரேடிங்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி ஆக்சுவலாக நான் என்ட்ரியை ப்ளேஸ் பண்ணுவேன். அதாவது எந்த கரன்சி பேரில் ஃபார்ம் ஆகுதோ அங்கே நம்ம ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுவோம், இல்லைன்னா கம்முன்னு சும்மா தான் இருக்கும். அதே போல் ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி என்ட்ரியை ப்ளேஸ் பண்ணுவோம், as per strategy stop loss hit பண்ணிவிட்டு லாஸை புக் பண்ணுவோம், ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி டார்கெட்டை செட் பண்ணிவிட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணுவோம். ஸோ இதுதான் கான்செப்ட் ஆக்சுவலாக. ஸோ இந்த சக்ஸஸ்ஃபுல் கான்செப்டை பேஸ் பண்ணி தான் நான் எவ்வளோ ப்ராஃபிட்டும் நான் புக் பண்ணியிருக்கிறேன். இந்த சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியை ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, அதாவது இந்த ஒன் ஸ்ட்ராட்டஜி ட்ரேடிங் கான்செப்டை ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். உங்களுக்கு ஆர்வம் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய டெலிகிராம் லிங்க் இருக்குது, நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணலாம். சரி, ஓகே. இது வந்து ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது இரண்டாவது கான்செப்ட். இதையும் தூக்கி ஒரு ஓரமாக வைப்போம். இப்போது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய Free Advice என்ன அப்படின்னாக்கா, இப்போ மந்த்லி ப்ராஃபிட்டில் டார்கெட் செட் பண்ணாதீங்க, வீக்லி ப்ராஃபிட்டில் டார்கெட் செட் பண்ணாதீங்க. அதாவது நீங்கள் நம்ம பண்ணக்கூடிய ட்ரேடிங்கில் டார்கெட் செட் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணக்கூடிய ட்ரேடிங்கில் டார்கெட் செட் பண்ணுங்கள். மந்த்லி ப்ராஃபிட்டில் டார்கெட் செட் பண்ணாதீங்க, வீக்லி ப்ராஃபிட்டில் டார்கெட் செட் பண்ணாதீங்க, டெய்லி ப்ராஃபிட்டில் டார்கெட் செட் பண்ணாதீங்க. இது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்காது, நான் புரிகிற மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்க. மந்த்லி நான் இத்தனை பர்சன்டேஜ் ப்ராஃபிட் புக் பண்ணியே தீருவேன். 50% நான் ப்ராஃபிட் புக் பண்ணி ஆகணும், 100% நான் ப்ராஃபிட் புக் பண்ணி ஆகணும், இல்லை 20% நான் ப்ராஃபிட் புக் பண்ணி ஆகணும், டெய்லி நான் இத்தனை பர்சன்டேஜ் ப்ராஃபிட் புக் பண்ணி ஆகணும், வீக்லி இத்தனை பர்சன்டேஜ் நான் ப்ராஃபிட் புக் பண்ணி ஆகணும். அந்த மாதிரி டார்கெட் செட் பண்ணாதீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ட்ரேடிங்கில் டார்கெட் செட் பண்ணுங்கள். உங்களுடைய கான்செப்ட் படி நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறீங்களா, அந்த ட்ரேடிங்கில் டார்கெட் செட் பண்ணுங்கள். ஆனால் உங்களுடைய மந்த்லி ப்ராஃபிட்டில் டார்கெட் செட் பண்ணாதீங்க, உங்களுடைய வீக்லி ப்ராஃபிட்டில் டார்கெட் செட் பண்ணாதீங்க, உங்களுடைய டெய்லி ப்ராஃபிட்டில் டார்கெட் செட் பண்ணாதீங்க. சரிங்களா? இப்போ ஆக்சுவலாக நான் மந்த்லி வைஸ் பார்க்கும்போது 24%-ம் நான் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறேன், 100%-ம் பண்ணியிருக்கிறேன்னா. அதே போல் வீக்லி வைஸ் வந்து பார்க்கும்போது குறைஞ்சபட்சமாக 3% நான் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறேன், அதிகபட்சமாக 33% நான் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறேன். அப்போது ஸ்ட்ராட்டஜி என்ன ப்ராஃபிட் கொடுக்குதோ, ஸ்ட்ராட்டஜி என்ன லாஸ் கொடுக்குதோ அதை நான் எடுத்துக்க போகிறேன். நான் வந்து இத்தனை பர்சன்டேஜ் தான் நான் ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீக்லி இத்தனை பர்சன்டேஜ் நான் ப்ராஃபிட் புக் பண்ணணும், மந்த்லி இத்தனை பர்சன்டேஜ் நான் ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டார்கெட் செட் பண்ணுறது இல்லை. சரிங்களா? ஆனால் 50% return per month challenge trading அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டை நான் வச்சுருப்பேன். ஆனால் வந்து கட்டாயம் நான் 50% நான் புக் பண்ணி ஆகணுமான்னா கண்டிப்பாகவே கிடையாது. ஜஸ்ட் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்செப்ட், அவ்வளோதான். ஸோ அப்போது நான் ஸ்ட்ராட்டஜி படி நான் ட்ரேடிங் பண்ணுவேன். எப்போ எந்த கரன்சி பேரில் ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆகுதோ அங்கே நான் பண்ணுவேன். ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி நான் ட்ரேடிங் பண்ணுவேன். ஒரு மாதத்துக்கு 10 ட்ரேடிங் பண்ணுவேன், 20 ட்ரேடிங் பண்ணுவேன், 30 ட்ரேடிங் பண்ணுவேன், 40 ட்ரேடிங் பண்ணுவேன். ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆகிறத பொறுத்து தான் ஆக்சுவலாக என்னுடைய ட்ரேடிங். புரியுதுங்களா? அப்போ ஸ்ட்ராட்டஜி என்ன ப்ராஃபிட் கொடுக்குதோ அதை நான் ஏற்றுப்பேன், ஸ்ட்ராட்டஜி என்ன லாஸ் கொடுக்குதோ அதையும் நான் ஏற்றுப்பேன். ஸோ வீக்லி இத்தனை பர்சன்டேஜ், மந்த்லி இத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு நான் டார்கெட் செட் பண்ண மாட்டேன். என்னோடய ட்ரேடிங்கில் நான் டார்கெட் செட் பண்ணுவேன். மந்த்லி ப்ராஃபிட்டில் நான் டார்கெட் செட் பண்ண மாட்டேன், வீக்லி ப்ராஃபிட்டில் நான் டார்கெட் செட் பண்ண மாட்டேன், டெய்லி ப்ராஃபிட்டில் நான் டார்கெட் செட் பண்ண மாட்டேன். ஸோ நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய Free Advice என்னென்னா, ட்ரேடிங்கில் டார்கெட் செட் பண்ணுங்கள், மந்த்லி ப்ராஃபிட்டில் டார்கெட் செட் பண்ணாதீங்க. இதுதான் என்னுடைய Free Advice. கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி போங்க. சரிங்களா? சரி, இந்த Free Advice எதற்காக அப்படின்னாக்க, ப்ராஃபிட்டில் நம்ம டார்கெட் செட் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய நம்ம ஏதோ ஒரு கான்செப்டை பேஸ் பண்ணி ட்ரேடிங் பண்ணுறோம்ல, அந்த கான்செப்டை தவறாக பயன்படுத்துகிற மாதிரி ஆயிரும். அதாவது அந்த கான்செப்டோட ரூலை வந்து நம்ம பிரேக் பண்ணிடுவோம். அந்த ரூலை நம்ம பிரேக் பண்ணும்போது நம்ம லாஸ் புக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ப்ராஃபிட்டில் நம்ம டார்கெட் செட் பண்ணோம்னாக்கா ஆவரேஜிங் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஓவர் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, எட்ஜிங் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாம் நம்ம பண்ணும்போது லாஸ் புக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நம்ம கண்டினியூஸாக மார்க்கெட்டில், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கட்டும் இல்லை ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ப்ராஃபிட்டில் இருக்கணும் அப்படின்னாக்கா ப்ராஃபிட்டில் நம்ம டார்கெட் செட் பண்ணக்கூடாது. அப்போது ட்ரேடிங்கில் டார்கெட் செட் பண்ணுங்கள், ப்ராஃபிட்டில் டார்கெட் செட் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய Free Advice. கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி போங்க. சரிங்க நண்பர்களே, நம்ம அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.